ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோ திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்தது. எந்திரிச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். இப்போல்லாம் வந்து கிளைமேட் மாறினால மார்னிங் வந்து எந்திரிக்க தோன்றதே இல்லை. நைட்டும் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்து தூங்குறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்குது, உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சது புறாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பால்கனிலேருந்து பறந்து போயிட்டு இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து புறா வராமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு என்னோடய பழைய ட்ரைபாட் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் தள்ளிட்டு அது வந்துடுது. அப்போ வீட்டுக்கு தொட்டியில் செடி வச்சதுக்கப்புறம் அதோட இருக்கிற மண் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பறச்சி விட்டுருது. சரின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்டை வச்சாவது வராமல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி வச்சுருந்தோம். இது வச்சதுக்கப்புறம் உள்ளே வரதில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி உட்காந்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் ரீசெண்டாக இந்த வாட்டர் வந்து குடிச்சிட்ருக்கோம். இதில் வந்து சீரகம், ஓமம், சோம்பு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி ஹாட் வாட்டரில் டெய்லி ஒரு ஸ்பூன் போட்டு குடிப்போம் வெயிட் லாஸ்க்காக. அதுக்கப்புறம் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் அப்படியே சைடில் வந்து காய் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே சைட் பை சைட் சமையல் வேலை எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். காலையில் நம்ம எந்திரிச்சு செய்யறப்ப தான் அதை காணோம் இதை காணோம்னு சொல்லி அவசர அவசரமாக நம்ம வந்து தேடிட்டு இருப்போம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சீக்கிரம் எந்திரிச்சிடும். பாப்பா வந்து எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆகும். சரின்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிக்கக்குள்ளே பாதி வேலைகள் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருந்தேன். நம்ம வந்து என்னதான் சமையல் செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா யாராவது டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல கோவம் வரும். எனக்கு அதே மாதிரி தான் வரும். ஏன்னா எனி டைம் தம்பி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருப்பான். வேலை செய்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா விட மாட்டான். ஏதாவது ஒன்று சைடில் வந்து இது பண்ணிகிட்டே தான் இருப்பான். ஒன்று கிச்சனுக்குள்ளேயே வந்துடுவான் இல்லைன்னா. சரின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு ரொம்பவே சிம்பிளாக தான் சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பச்சைப்பயிறு ஊற வச்சு தான் வந்து வேக வச்சுருந்தேன். அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா அது வேகவே இல்லை. ஏன்னா ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா 2 விசில் 3 விசில் விட்டோம் அப்படின்னாலே பச்சைப்பயிறு வந்து நல்லா வெந்துடும். பட் இங்கே வந்து சுத்தமாக வேகிறதில்ல. நான் வந்து ஒரு 5-6 விசில் விட்டேன், அப்பவும் வந்து வேகலை. சரி ஓகே தாளித்து கொதிக்க விட்டு திருப்பி ஒரு விசில் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அந்த கொதிக்கிறப்ப விசிலில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி திருப்பி வந்து அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5-6 விசில் விட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வந்து அந்த அன்றைக்கி சூப்பராக வந்துருந்துச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சமையல் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். நான் வந்து பிக் பாஸோ இல்லை ஏதாவது ஒரு சீரியல் பார்த்துட்டு தான் வந்து சமையல் வேலை வந்து ரெடி பண்ணிகிட்ருப்பேன். அதுவும் அமாவாசை, சரி வீடு கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணலாம், முன்ன சண்டே வந்து நம்ம நான்வெஜ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணணும்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு தான் காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பச்சைப்பயிர் குழம்பு, ரசம், காலிஃப்ளவர் பொரியல் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சிம்பிளாக தான், பெருசாக எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம் சாப்பாடு வச்சாச்சு.
கொஞ்சம் சுண்டலும் தயிர் இருந்துச்சு, வச்சு மேனேஜ் பண்ணிட்டோம் எல்லாருமே. பாப்பா வந்து இப்போ ரீசெண்டாக நம்ம வீட்டில் என்ன இல்லையோ அதுதான் வேணும்னு கேட்பா. நீங்கள் அப்பாவுக்கு மட்டும் ரசம் வச்சு கொடுத்தீங்க, எனக்கு வச்சு கொடுக்கல, எனக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சு கொடுத்து அவங்க குட்டீஸ்க்கு சாப்பாடு வச்சு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புனதுக்கப்புறமா கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பெட்ரூம் வந்து சைட் பை சைடு வந்து நான் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எது பண்ணுறதாலும் எனக்கு வந்து ஃபோனில் வந்து ஏதாவது ஒரு வீடியோ, ஏதாவது ஒரு பாட்டோ இல்லை ஏதாவது சீரியல் இல்லை பிக் பாஸ் லைவ் ஏதாவது ஒன்று வந்து போயிட்டே தான் இருக்கும். போக போக நம்ம அப்படியே கேட்டுகிட்டே வந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது கேட்டுட்டு வேலை செய்வீங்களா இல்லை யாராச்சும் கிட்ட பேசிட்டு வேலை செய்வீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இங்கே நமக்கு வந்து பேசுகிறதுக்கு பெருசாக ஆள் இல்லை அப்படிங்கிறனால நான் வந்து டிவியில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் கேட்டுட்ருப்பேன். மெயினாக வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பிக் பாஸில் சௌந்தர்யா வந்து விஷ்ணு கிட்ட ப்ரொப்போஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து நான் அடிக்கடிக்கு லைவ் பார்க்கறக்கு ஆரம்பிச்சிட்டேன். அந்த சீன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 to 2000 times நான் வந்து அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிக் பாஸில் யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த கிச்சன் ஸ்லாப் வால் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். தம்பியை தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். மாப் போட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் தம்பி தூங்கிட்டான் அப்படின்னா க்ளீன் பண்ண முடியாது, எந்திரிச்சிட்டாலும் க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடியே பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கிச்சன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஹால் மட்டும் க்ளீன் பண்ணி மாப் போடணும். ஏன்னா ஹால் க்ளீன் பண்ணலான்னு பிளான் பண்ணுறப்பே வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து எந்திரிச்சிட்டாங்க. அவங்கள பார்த்துட்டே தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஃபைனலாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து வீடு வீடு மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா சண்டே வந்து நான்வெஜ் ஃபுல்லாக ஹஸ்பண்ட் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க பொறுப்பில் விட்டாச்சு. சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வைக்கிறப்ப அந்த கஞ்சி எல்லாமே வந்து அடுப்பு எல்லாமே இதாயிருந்துச்சு. சரி நான்வெஜ் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கையோட அடுப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி தான் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அம்மா வீட்டில் வந்து நம்ம க்ளீன் பண்ண அம்மா பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுருவோம். ஏன்னா எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் நான் தனியாக வந்து வீடு வந்ததுக்கப்புறம் எனக்கு கிச்சன் வந்து எப்போவுமே நீட்டாக க்ளீனாக இருக்கணும். எல்லா வேலை முடிச்சோடனே கையோடு நான் வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். க்ளீன் பண்ணிட்டது எனக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து கிச்சனுக்குள்ளே போய் சமைக்கிறக்கே தோணும், இல்லை சமைக்கிறக்கே தோணவே தோணாது. சரின்னு சொல்லிட்டு கையோடு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். அடுப்பில் ஸ்டாண்டு பர்னர் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய அடுப்பில் வந்து என்ன பண்ணாலும் அந்த கறி வந்து பிடிச்சிட்டே தான் இருக்குது. எந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னாலே வந்து கப்பா குண்டா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருது. அது என்ன க்ளீன் பண்ணாலும் போகலை. சரி ஓகே, ஏதாவது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கப்ப சர்வீஸ் கொடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே விட்டாச்சு.
ஃபைனலாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நீட்டாக இருக்குது. பார்க்கவே கண்ணாடி மாதிரி இருந்துச்சு. அந்த அடி மேலே என்ன வச்சுருக்கோங்க அது உள்ளே அப்படியே தெரியிற மாதிரி இருந்துச்சு. பார்க்கறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கையோட ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து ஹாலும் கிச்சனும் க்ளீன் பண்ணலான்னு பிளான் பண்ண, சரி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறக்குள்ள தம்பி வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனை வச்சுட்டே தான் நான் வந்து ஃபுல்லாக வேக்கம் போட்டேன். அவங்க ரெண்டு பேத்துக்கு ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்தா அவங்க எப்படியோ சாப்பிட்டு வீடு ஃபுல்லாக சிந்திட்டு இருந்தாங்க. சாமி ரூமில் சாம்பிராணி எல்லாம் பற்ற வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சதுக்கப்புறம் பூச்சிக்கூடு வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு இதாகிடுது. சரி அது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி ஃபுல்லாக தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் இன்றைக்கி. ஏன்னா திங்கக்கிழமை அமாவாசைன்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு க்ளீன் பண்ணேன். செவ்வாய்க்கிழமை முருகருக்காக நான் வந்து ஃபாஸ்டிங் இருக்கேன். சரி ரெண்டுக்கும் சேர்த்து திங்கக்கிழமை அன்றைக்கே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போக இதாகி ஃபுல்லாகவே வந்து பிளாக் இதாயிருச்சு. தொடச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக போகலை. சரி ஓகே இருக்கட்டும், ஃப்ரீயாக இருக்கப்போ ஒரு நாள் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். வீடு ஃபுல்லாக மாப் போட்டதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நானும் குட்டீஸ் கூட சேர்ந்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு வந்துட்டேன். எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. சரி ஃபஸ்ட்டு சாமி கும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் செவ்வந்தி பூ வந்து இருந்துச்சு. சரி பாலும் அதுவும் எடுத்து வெளியில் வச்சுட்டு செவ்வந்தி பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பால்கனியில் நான் வச்சிருந்த பூ தான் இது. அவ்வளோ அழகாக பூத்துருந்துச்சு. எனக்கு அந்த கலரே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாமிக்கு பூ வச்சதும் பாப்பா கிட்ட டப்பா கொடுத்து அங்கே வச்சு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம்குள்ளேயே தான் இருந்தாங்க. எனக்கு வந்து சாமி ரூம்குள்ளே தம்பி வந்தது கொஞ்சம் பயமாயிருச்சு, எங்காவது வந்து சூடு கீது வச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கழுவுறதுக்காக வெளியில் வச்சுட்டு சரி அகல் விளக்கு இருந்துச்சு, சரி அதில் மட்டும் தீபம் பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு மட்டும்தான் பற்ற வச்சுருந்தேன். காமாட்சி விளக்கு நார்மல் சின்ன இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கழுவுறதுக்காக எடுத்து வெளியில் வச்சுட்டேன். க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக போய் தொட்டு கும்பிட்றேன்னு போகிறப்ப சூடு பட்டுரும் அவளுக்கு. அடிக்கடிக்கு வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ தம்பிக்கும் அந்த மாதிரி நடந்துருமோன்னு சொல்லி எனக்கு பயமாகவே இருந்துச்சு. கண்ணு மூடி சாமி கும்பிட்றக்கே வந்து அவ்வளோ பயமாக இருந்துச்சுங்க, தம்பிக்கு இது கை வச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பயந்துகிட்டே தான் இருந்தேன். பாப்பா வந்து டிஸ்டன்ஸ்லேயே நின்று வந்து தொட்டு கும்பிட்டு இருந்தேன். நான் வந்து பாப்பா தள்ளி நின்று அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாத, கீழே கம்முனு கோரு அப்படின்னு சொன்னேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா சைடில் கை தட்டிட்டு இருக்கிற அவர் எதுக்கு கை தட்டுறாருன்னே தெரியல. நான் அவ்வளோ சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிற அவர் சாமி ரூம்குள்ளே வந்து நின்றுட்டு. எனக்கு அவனை பார்க்குறப்பே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, எங்கேயாவது இந்த மாதிரி பண்ணிடுவானோ எங்கேயாவது அடிச்சுக்குவானோ அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்து ஒன்று திண்ணீர் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அப்படியே குப்பரை கமுத்தி விட்டுருவான். ஏதாவது ஒரு வேலை வந்து அவர் பண்ணிகிட்டே தான் இருப்பார். அதனால அவர் பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். வச்சுருக்கதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வச்சுருப்பேன்.
சரி வெளியில் போடா, போய் குண்டால இருக்கிற பூந்தி எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனை தாட்டி விட்டுட்டேன். ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா பூந்தி சுட்டு அது கொடுத்துட்டேன் அவனுக்கு. 2 ஆளுக்கு ஒரு கப்பில் போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் சாமி ரூம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து தம்பி எங்கேயாவது போய் கை வச்சிருவானோ அப்படின்னு ஒரு பயமாக இருக்கும். அதனால் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரப்போ கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வர, ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்லிட்டேன். பாப்பாவும் கேட்டிருந்தா சரின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அது எல்லாமே என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா வந்து அம்மா எனக்கு போட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் சரி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையோட அவங்களுக்கும் போட்டு கொடுத்து எல்லாருமே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாச்சு. நான் வந்து இரும்பில் வந்து ஒரு கடாயும் தோசைக்கல்லும் வச்சுருக்கேன். தோசைக்கல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே நான் யூஸ் பண்ணல. இது எப்படி சீசனிங் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விளக்கெண்ணெய் தான் எடுத்துக்க போகிறோம். இந்த விளக்கெண்ணெய் வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடாய் சூடானதுக்கப்புறம் அதை வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா உளுந்து பெரிய வெங்காயம் இது ரெண்டுமே போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் சீசனிங் பண்ணுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும். இந்த வெங்காயம் உளுந்து ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கடாய் ஃபுல்லாகவே வந்து நல்லா பரப்பி விட்டு வணக்கி விட்டுருங்க. நல்லா கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு இது பண்ணால் தான் சீசனிங் இதாகும். சீசனிங் பண்ணுறப்ப அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் வைக்க வேண்டாம், ரொம்ப லோவும் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 to 8 months மேலேயே ஆயிடுச்சு. 1 இயர்னே சொல்லலாம். நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணவே இல்லை. வாங்கினதுலேருந்து அப்படியே தான் வச்சுருந்தேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மண் இதில் வந்து ஒரு கடாய் வாங்கியிருந்தேன். அது கழுநீர் ஊற்றி வச்சு யூஸ் பண்ணவே இல்லை. நான் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. சரி ஓகே அது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டேன். இது வாங்கியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு இடத்துல ரொம்ப நாளாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் எதுக்கு இதை வாங்கினேன் ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகே இனியாவது யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீசனிங் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பரப்பி விட்டுருங்க. வெங்காயம் வந்து அந்த கடாயை ஃபுல்லாகவே பரவி வரணும். அந்த மாதிரி போய் பரவி வந்து நல்லா வணங்கி வெங்காய கலரே மாறிடணும். உங்களுக்கு தெரியும் உளுந்தும் வெங்காயம் போட்டதுக்கு இப்போ கலர் வந்து நல்லாவே மாறி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு அடுத்தடுத்த டைம் செய்யறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் வந்து அடுப்புலேயே விட்டுருங்க. எல்லா இடத்துலையுமே நல்லா பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் வந்து இதாகும். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்துடலாம். தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த எண்ணெய் வந்து நிறையா இருந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணெயை தொடச்சி வச்சுருங்க. அடுத்தது டைம் நம்ம வந்து குக் பண்ணிவிட்டு நார்மல் ஸ்க்ரப் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நார்மல் லைட்டாக வந்து எண்ணெய் மட்டும் தொடவி வச்சுருங்க. வேறு எந்த இதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அடிக்கடிக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறது தான். ஸோ நார்மலாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக எண்ணெய் மட்டும் தொடச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி தொடச்சி மட்டும் வச்சுருங்க எண்ணெயை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல் தான். இந்த தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. ஹஸ்பண்ட் வந்து ஒரு டைம் அடுப்பில் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஸோ ரொம்ப ஹீட் ஆனனால ரொம்ப நாளாக 2-3 டைம் வந்து பார்த்திங்கன்னா தோசை வரவே இல்லை. சரி இதையும் நம்ம சீசனிங் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கும் அதே மாதிரி தான் கல் நல்லா சூடானதுக்கப்புறமா விளக்கெண்ணையும் உளுந்து வெங்காயம் இது மட்டும்தான் போட போகிறோம். எண்ணெய் வந்து ஒரு 2 தோசைக்கு, அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறப்போ 2 தோசைக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் தோசை வந்து நல்லா வரும். அப்படிங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் நல்லா ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம தோசை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பாக இதை பண்ணியே தான் ஆகணும். கல் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து தோசை ஊற்றுறப்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது தோசை திருப்பி போகிறப்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா கல் வந்து ரொம்ப ஹீட் ஆகாது, கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். நான் வந்து இப்போ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கல் வாங்கினதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் சீசனிங் பண்ணேன். ரெண்டாவது நான் கழுவிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் எதுவுமே ஆகலை. ரொம்ப ஹீட் ஆனனால தான் வந்து பார்த்திங்கன்னா கல் இதாயிருச்சு. சீசனிங் பண்ணதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லா இடத்துலையுமே வெங்காயம் எண்ணெய் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி இது பண்ணி விட்டுருங்க, பரப்பி விட்டுருங்க. ஏன்னா நம்ம தோசைக்கல் சைஸுக்கு தோசை ஊற்றுறோம் அப்படின்னா எல்லா பக்கமே கரெக்டாக இதாக இருந்தால் கரெக்டாக இது பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தோசை ஊற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ண பண்ண உங்களுக்கு வெங்காயத்தோட கலரும் உளுந்தோட கலரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாறி வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப லோவும் வேண்டாம், ரொம்ப ஹைலேயும் வைக்க வேண்டாம். ஏன்னா நான்ஸ்டிக்கில் வந்து இப்போல்லாம் வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாருமே இரும்புக்கு போயிட்டோம் அப்படிங்கிறப்ப நம்மளும் வந்து அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நான்ஸ்டிக் தோசைக்கல்லே எதுவும் இல்லை, இதில் தான் வந்து பண்ணிட்டுருக்கோம். ஒரு 2 பேன் மட்டும் வச்சுருக்கேன் நான்ஸ்டிக்கில். சரி அதையும் மாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் தான் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் உளுந்து ரெண்டுமே வந்து நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா இது பண்ணி விட்டுட்டு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான வேலை தான், பெருசாக எந்த வேலையுமே இதில் இல்லை. ஈஸியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே இது ரெடி இது பண்ணிடலாம். ஏன்னா ஒரு 2 தோசை வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் ஸ்மெல் அடிக்கும், அது வேண்டாம் அப்படின்னா நம்ம தூக்கி போட்டு நம்ம நார்மலாக அதுக்கப்புறம் தோசை சுடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பாருங்க இப்போ நல்லா வணங்கிடுச்சு, வெங்காயத்தை எடுத்துடலாம். நான் உங்களுக்கு தோசையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊற்றி காமிக்கிறேன். இதை வந்து ஒரு துணி வச்சோ இல்லை டிஷ்யூ பேப்பர் வச்சோ இந்த எண்ணெய் ஃபுல்லாமே தொடச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிஷ்யூ வச்சு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கிளாத் வச்சுமே எடுத்துட்டேன் எண்ணெய் இதுக்கு அது ஃபுல்லாகவே.
இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தோசை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த விளக்கெண்ணெய் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வராது. அதுக்காக தான் இது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியாது எவ்வளோ ஹீட்டாக இருக்குது, அது ஃபுல்லாக கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் நார்மலாக சமையலுக்கு செய்கிற எண்ணெய் தான் வந்து ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து ஓரளவுக்கு எல்லா பக்கமும் பரவாயில்ல. நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 தோசை வந்து ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஊற்றி மாவு வந்து ஊத்தாப்பம் இதுக்கு ஊற்றிட்டேன். இதுக்கு மேலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு தோசை இல்லை 2 தோசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். சிம்பிளாக இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் சீசனிங் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் ஹஸ்பண்டோட கொலீக் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் போது அதுக்கு ஸ்டால் போடுறதுக்காக வந்து ஆல்ரெடி நான் போட்டது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் போட்டிருந்தோம். அங்கே பெருசாக மூவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். சரி, பெருசாக எதுவுமே செய்யலை. எக்ஸ்ட்ரா ஒரு சில திங்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தேன். அதை அப்படியே பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஸ்டாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட்டெல்லாம் எதுவுமே இல்லை, ஃப்ரீயாக தான் போடுறோம் அப்படிங்கிறனால சரி போகிறது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொண்டு போய் வச்சு பார்ப்போம், போகிறது போட்டு மூவ் ஆனால் நமக்கு நல்லதாக தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. எப்போ வேணாலும் அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் ஃபேடோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். என்கிட்ட என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். ஹேர் பேண்ட், பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைஸ்லையுமே இருக்குது. ப்ரைடு பேங்கிள்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுப்பேன், நீங்கள் இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெகுலர் யூஸ் மட்டும் தான் நான் பண்ணியிருந்தேன். பிரேஸ்லெட், பீட் பிரேஸ்லெட்ஸு, அதுக்கப்புறம் கடா bracelets, hair band, clip, alligator clip, head band அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். உங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து என்னென்ன ப்ராடக்ட் எவ்வளோ எவ்வளோ பீசஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ கொண்டு போகிறோம் என்ன ஏதுங்க நமக்கு கண்டிப்பாக தெரியணும் அப்படிங்கிறனால அது எல்லாமே செக் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அலிகேட்டர் கிஃப்ட் கிளிப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சு இது பண்ணிட்டு இருந்தேன்.
எந்தெந்த மாதிரி கிளிப் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ பீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா சைடில் அப்படியே நோட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஃபைனலாக எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். பேக் பண்ணி வச்சுட்டு நான் போய் தூங்க போகிறப்ப மணி வந்து பார்த்திங்கன்னா 11:30க்கு மேலே இருக்கும். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு ஒரு பெட்டியும் ஒரு சின்ன ட்ராவல் பேக் மட்டும் பேக் பண்ணியிருந்தேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் லைவ் ஓடிட்டே தான் இருக்குது. மணி வந்து பார்த்திங்கன்னா 11:30. லைவ் பார்த்துட்டே தான் சமைக்கிறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி லைவ் பார்ப்பீங்களா, இல்லை 1 ஹவர் சீன் மட்டும் எபிசோட் மட்டும் பார்ப்பீங்களான்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.